நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எல்லாரும் வந்து செய்தியில் பார்த்துருப்பீங்க, கல்வித்துறை அமைச்சர் அளித்த பேட்டியை. அதாவது பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் இந்த மெத்தேடு பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வெயிட்டேஜ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், ஒரு சில வெயிட்டேஜ் முறையை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறோம், இந்த கோர்ட்டு என்ன வழிகாட்டுதல் சொல்லுதோ அதுபடி செய்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? இப்போ நியமன தேர்வு அதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு அப்படிங்கிறது தெரியுது. இது என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது ஒன்று சொல்லியிருக்காரு, பாண்டிச்சேரியில் வெயிட்டேஜ் முறை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பாண்டிச்சேரியில் ஃபாலோ பண்ணுற வெயிட்டேஜ் முறையை பற்றி முந்தைய வீடியோ பதிவில் போட்டேன். அதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த வெயிட்டேஜ் முறையை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதில் என்ன விஷயம், பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா, அந்த பாண்டிச்சேரி மெத்தேட்லேயே ஆகட்டும், ஏற்கனவே என்ன தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ண வெயிட்டேஜ் முறையில் பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா, அதாவது plus two mark, diploma mark, அதில் டிகிரி பிஎட் மார்க்கு, இதை வந்து மேஜராக செவன்ட்டி பர்சன்ட் வந்து அதை வந்து பர்சன்ட்டு மார்க் அதில் வந்து எடுத்துக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான மெத்தட். ஏன்னா அதை டெட்டு மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ஆனால் அந்த plus two mark, D T Ed mark, degree மார்க்கா, பிஎட் மார்க்கா மீண்டும் போய் எழுதவே முடியாது. இது காம்பிடேட்டிவ் எக்ஸாமே இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இது சொல்லப்போனால் காம்பிடேட்டிவ் எக்ஸாம்னால் இன்னொரு டைம் கூட நம்ம வந்து அடிச்சுட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் டெட்டு மார்க் எவ்வளோ எடுத்தாலும் சரி, வேலைக்கே போக முடியாத நிலைமை வந்து ஏற்படும். ஏன்னா எப்போத்தி உழைப்பு அது. அவன் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறு மார்க் எடுக்கிறதே பெரிய விஷயம் ப்ளஸ் டூவில். இப்போல்லாம் சாதாரணமாக தொள்ளாயிரம் ஆயிரம் அவங்க வந்து வச்சுருப்பாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒருத்தன் வந்து பாஸ் பண்ணி டெட்டு பாஸ் பண்ணி வச்சுருக்கிறான்னா ரீசெண்டாக தான் வந்து அவன் வந்து முடிச்சிருப்பான். அவனுடைய மார்க்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ப்ளஸ் டூலேயோ அல்லது டிப்ளமோலையோ அல்லது டிகிரி ஆகட்டும் எல்லாமே வந்து ரொம்ப டாப்பில் வச்சுன்னு இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து டிகிரி பிஎடு இந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அது இன்னொரு விஷயம் என்ன, இதில் ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, டிடிஎட்டில் இன்னொரு விஷயம், இப்போ வந்து பதினாலு பேப்பரு மார்க்ஸு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பெங்களூரில் அப்போ படித்தவங்கெல்லாம் அதே சமயத்தில் இந்த நியூ சிலபஸ் தமிழ்நாட்டை டிடிஎட்டில் பதினாலு பேப்பர் வர்றதுக்கு முன்னாடி ஏழு பேப்பர் தான், அதில் எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வந்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய முரண்பாடு. இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப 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 மோசமான மெத்தடு போன முறை இருந்த வெயிட்டேஜு. அதே சமயத்தில் இதுவும் பாண்டிச்சேரியில் இப்போ இப்போ வந்திருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமான மெத்தடு. டெட்டு மார்க்கை நீ நூற்றி பத்து நூற்றி இருபது கூட எடுத்துக்கலாம். ஆனால் plus two mark, diploma mark, degree mark இதெல்லாம் வந்து பிஎட் மார்க்கெல்லாம் அடி பலமாக வாங்கிரும். நீ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி டெட்டு மார்க் இன்க்ரீஸ் பண்ணாலும் வேலை கிடைக்காத நிலைமை தான் ஏற்படும். வேலை போகிறதே அதிசயம். இந்த மாதிரி தான். அதாவது கடந்த விஷய கடந்த அந்த இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. டெட்டு மார்க்குக்கு பிரதானமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் அதான் முக்கியமான விஷயம். டெட்டு மார்க்கை வந்து பிரதானமாக செவன்ட்டி பர்சன்ட் டெட்டு மார்க் கொடுக்கணும். மற்றதுக்கு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி ஒரு பத்து மார்க்கு, மற்றது கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இது எடுத்துக்கலாம். மற்றபடி எப் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னே படித்த மார்க்கெல்லாம் கணக்கு போட்டால் அப்போ இருக்கிற சிலபஸ்ஸு இப்போ இருக்கிற சிலபஸ்ஸு மார்க்கு டிஃப்ரெண்ட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது காம்படேட்டிவ் எக்ஸாமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கும் கிரேஸ் மார்க்கும் கொடுக்குறாங்க, அது இன்னும் பெஸ்ட்டு. சரிங்களா? டெட்டு மார்க் இல்லைனா டெட்டு சீனியாரிட்டி இப்படிலாம் வச்சு போடலாம். இவர் சொன்னது என்னென்னா, பாண்டிச்சேரியில் எப்படி வெயிட்டேஜ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அதை அவங்க வந்து எடுத்துருக்குறாங்க. அது நாங்கள் ஒரு சில இது எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் பாண்டிச்சேரி முறை மாதிரியோ அல்லது பழைய வெயிட்டேஜ் முறை மாதிரியோ, பழைய வெயிட்டேஜ் வேணான்னு சொல்லி தான் போராடி அப்புறம் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு வந்துச்சு. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் பெரிய நாமம் போட்டுன்னா உங்கள் பொழப்பா பார்த்துன்னு போக வேண்டியதாக. இது தான் வந்து கடைசி வாய்ப்புமே எடுத்துக்கணும். சரிங்களா? போராடினவனுக்கெல்லாம் பெரிய நாமம். இந்த இந்த plus two mark, diploma mark, D T Ed mark அல்லது டிகிரி மார்க்கு, பிஎட் மார்க்கெலாம் எடுத்துக்கினா பெரிய பெரிய நாமம் போட்டுன்னு போக வேண்டியதுதான். சரிங்களா? ரொம்ப சிரமம், சொல்ல முடியாத சிரமம். அந்த மெத்தேடு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப. ப்ளஸ் டூ மார்க்கு டிப்ளமோ என்ன கொடுமை, இருபது வருஷத்துக்கு முன்னைக்கு இப்போக்கும் கணக்காக போட முடியுமா யாராவது? போ அதை எடுத்துக்கின்னு ரொம்ப தவறான ஒரு முறை. சரிங்களா? ஆனால் இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டே அப்போலாம் வந்து இந்த பழைய வெயிட்டேஜ் முறை தான் கரெக்டு அப்படின்னு வந்து சொல்லிடுச்சு. ஆனால் வெரி வெரி பேட். நன்றி.